முதல் வணக்கம் நேயர்களுக்கு அழகான காலை வணக்கம். இப்போ இன்னைக்கு எந்த ஊரில் அப்படின்னா வத்ராப்னு சொல்லக்கூடிய சதுரகிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சனாபுரம், அந்த ஊரில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்ச கதையாகும். அதே போல் ஒரு சில கதையை கேட்கும்போது சோகம் இருக்கும், நெகிழ்வு இருக்கும், மகிழ்வு இருக்கும், ரொம்ப அழுத்தம் இருக்கும். இந்த கதையில் மட்டும்தான் எல்லாமே இருக்கும். ஏன்னா இது நாடகங்களாக நிறையா ஊரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படின்னா அந்த அர்ச்சனாபுரம் அந்த வத்ரா பக்கத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நல்ல தம்பி அவங்க அரசருக்கு பிறந்த ரெண்டு குழந்தை, நல்ல தம்பி நல்ல தங்காள். நல்ல தம்பி வந்து என்ன செய்யணும், தங்கச்சிக்கு நல்ல இடத்துல ஒரு மாப்பிள்ளை பார்த்து அழகாக கல்யாணம் பண்ணி வைக்கணும், பிரம்மாண்டமாக பண்ணி வைக்கணும்னு சொல்லி நல்லதங்காளுக்காக நிறையா மாப்பிள்ளையை பார்த்து கடைசியில் மானாமதுரை காசிராஜன், அந்த மண்ணை ஆண்ட மானாமதுரை ஆண்ட காசிராஜனுக்கு நல்லதங்கால கல்யாணம் பண்ணி வைக்கிறார். ரொம்ப தடபுடலாக நிறைய சீர்கள், ஒம்பது பணிப்பெண்கள்லாம் அனுப்பிச்சி வைக்கிறார். நல்லதங்காளுடைய கதை நாடு பூரா தெரிஞ்ச கதை, ரொம்ப பாவப்பட்ட கதையாகவும் பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச கதையாகவும் இருக்கும். அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நல்ல தம்பிக்கும் ஒரு கல்யாணம் நடக்குது. அவளும் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வரான்னா அவ பேர் வந்து மூலி அலங்காரி. பேரை பார்த்தீங்களா, மூலி அலங்காரினா எப்படி பேர் பாருங்க. நல்லா சந்தோஷமாக மானாமதுரை ரொம்ப நெல் விளைகிற பகுதி, நல்ல செழிப்பாகவும் நல்ல மழையோட நல்ல கொழுத்து வளர்கிற ஒரு மானாமதுரையாக இருக்கிறப்ப அப்படியே நல்லதாங்கால் மகிழ்ச்சியாக எட்டு வருஷத்தில் ஏழு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். இதில் என்ன சுவாரஸ்யம்னா, அந்த அதே மாதிரி இங்கேயும் நல்ல தம்பி வாழ்ந்துக்கிட்டு வரும்போது வேட்டைக்கு போகிற பழக்கம்லாம் நல்ல தம்பிக்கு உண்டு. நல்லதாங்காலோட அண்ணன் அர்ச்சுனாபுரம் ஊர். ஒரு காலத்தில் வந்து கொஞ்சம் நாளான பின்னாடி மானாமதுரையில் பெரிய வறட்சி வந்து ரொம்ப கஷ்ட காலம். காசிராஜனுமே ரொம்ப சிரமப்படுறாரு, இப்படி ஆயிடுச்சே. இருந்தாலும் ஏழு குழந்தையோட ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தான் நல்லதங்காள் வாழ்கிறா. சாப்பாடு கூட வழி இல்லாத சூழல். அப்புறம் மந்திரியெல்லாம் அனுப்பிச்சி வச்சுறாரு காசிராஜன் அவங்கவுங்க ஊர்களுக்கு. ரொம்ப வறுமையில் இருக்கும்போது நல்லதங்களுக்கு உணவு கூட வழி இல்லையே, அண்ணன் ரொம்ப செழிப்பாக இருக்கானே, அண்ணன் இது வரைக்கும் போய் பார்த்ததில்ல. அதே நேரத்தில் அண்ணனும் தங்கை வந்து பார்க்கல. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த சொல்கிற மூலி அலங்காரின்னு சொல்லக்கூடிய நல்ல தம்பியோட மனைவி அதுக்கு விடலை. ஏன்னா ஏற்கனவே நிறையா சொத்துலாம் கொண்டு போனது அவளாக நினச்சிக்கிட்டு அப்பயே அந்த நாத்தனார் பிரச்சனை இருந்திருக்கு. இருந்தாலும் அண்ணன்ட்ட போய் நான் ஏதாவது கொஞ்சம் உணவுக்கு கஷ்டப்படுறதுக்கு கொஞ்சம் உதவி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னா காசிராஜனுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் ஏம்மா அலையாதர் வீட்டுக்கு செல்லக்கூடாதும்மான்னு சொல்லியும் கூட நல்லதங்கால் ஏழு குழந்தைங்க கூப்பிட்டுக்கிட்டு நடந்தே மானாமதுரை வழியாக வத்ராப், வத்ராப் எங்கே இருக்குன்னா விருதுநகர், இப்போ விருதுநகர் மாவட்டமாக இருக்கக்கூடிய மகாலிங்கம், சதுரகிரி மகாலிங்கம் கோயிலுக்கு கீழே உள்ள அர்ச்சுனாபுரம் அந்த ஊருக்கு வர்றா. வர்ற வழியில் காட்டுப்பகுதியில் அந்த அர்ச்சுனாபுரத்தை நெருங்குறப்ப காட்டுப்பகுதியில் ரெண்டு வேடர்களை பார்க்குறாங்க. வேடனில் ஒரு ஆள் தன்னுடைய அண்ணன் நல்ல தம்பி ம தங்கையினுடைய கோலத்தை பார்த்து ரொம்ப கண்ணீர் வடிக்கிறான். எவ்வளோ ஜெகஜோதி அவனை வச்சுருந்தேன், எவ்வளோ செல்லப்பிள்ளையாக வச்சுருந்தேன், இப்படி ஆயிடுச்சு.
ஏழு குழந்தைகளும் கூப்பிட்டுக்கிட்டு அண்ணி வீட்டில் இருக்க அரண்மனையில் இருக்கா, போய் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் வேட்டையை முடிச்சுட்டு வாரேன்னு சொல்லி நல்ல தம்பி அனுப்புகிறாரு. நல்லதங்கா வீட்டுக்கு வந்து அண்ணி அரண்மனை கதவை தட்டுறா, திறக்கலை. விஷயம் சொல்லி பணிப்பெண் போய் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி உங்கள் அண்ணனோட தங்கச்சி வந்திருக்காங்க அப்படின்னோடனே அப்படியே ட்ரெஸ்லாம் களைஞ்சிட்டு உணவுகள்லாம் சமைச்ச உணவெல்லாம் எடுத்து எங்கே வெளியே கொட்ட சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒளிச்சு வைக்க சொல்லிட்டு நான் எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிருங்கன்னு பணிப்பெண்ட்டு சொல்லிட்டு அப்படி படுத்துக்கிறான். ஏழு குழந்தையும் பசியோட நல்லதங்காள் கதவை தட்டுறா, திறக்கலை. நான் உத்தம பத்தினியாக இருந்தால் கதவு திறக்கட்டும் சொன்னா கதவு திறக்குது. உள்ளே போய் அண்ணி ஏதாவது சாப்பிட, சாப்பாடு எங்கப்பா, இங்கே உங்கள் நான் ஊர் மானாமதுரை மாதிரி தான் எங்கள் ஊரும் வறட்சியாக இருக்குது, நானே உடம்பு முடியாமல் இருக்கேன், எங்கே போய் சமைக்க அப்படின்னு எல்லா சாப்பாடையும் கொட்டிட்டு ஆசையாக ஓடி போய் அந்த குழந்தைகளை அங்கே பசியில் அந்த மாங்கு மாம்பழத்தை எடுத்தப்ப பிடுங்கி வச்சுட்டு பறித்து வச்சுட்டு அழுகின மாம்பழத்தை கொடுக்குறது. உடனே அண்ணி பரவாயில்ல எனக்கு சாப்பாடாட்டியும் பரவாயில்ல ஏழு குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுங்க அண்ணி அப்படின்ட்டு நல்லதங்காள் கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, பூரா அரிசி எங்கே திண்டாட்டா அப்படின்னு சொல்லி கேப்பை கொஞ்சம் உடைக்காத கேப்பையும் அதுக்கு திருகிறதுக்கு உடஞ்ச திருகையும் கொடுத்து பச்சை விறகு, பச்சை விறகுல எப்படி சமைக்க முடியும், உடஞ்ச பானை இத்தனை கொடுத்தா என்ன செய்ய முடியும்? இருந்தாலும் என்னென்னமோ பொருத்தி பார்க்குறா, பச்சை மட்டை எரியலை. நான் உத்தம பத்தினியாக இருந்தால் எரியட்டும் அப்படின்னு அடுப்பு எரியுது. உடனே ஒரு பணிப்பெண் சொல்லி எடி எரிஞ்சிருச்சு உங்கள் அண்ணியை சொல்லி ஏதோ சொல்லி அப்படின்னு அப்படின்ட்டு மூலிட்ட சொன்னோன்னா, அப்படியா ஏண்டி எல்லா சொத்தையும் உங்கள் மானாமரி கொண்டு போயிட்டு இப்போ வந்து இருக்கிற இதையும் தீ வச்சு விட பார்க்குற அரண்மனையை அப்படின்னு சொல்லி ஏழு குழந்தையோட நல்லதங்காளை விரட்டி விட்றா. அப்படியே ரொம்ப பசியில் குழந்தை அழுதுகிட்டே வருதுங்க. ஒரு கே குடிக்க தண்ணி எங்கேயாவது கிடைக்குமா நான் அங்கே உள்ள ஒரு விவசாயிட்டு கேட்குறப்ப அங்கே ஒரு கிணறு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அந்த கிணத்துக்கிட்ட போகிறப்ப ஏழு குழந்தைகள் தூங்கிடுச்சு. அது இவளுக்கு வசதியாகவும் போச்சு. இதோட இந்த குழந்தைகள் கஷ்டப்பட வேணாம்னு சொல்லி இந்த நேரம் கிணத்துல தூக்கி போட்டோம்னா தெரியாது, தூக்கத்தில் இறந்துடட்டும்னு சொல்லி தாலியை கழட்டி அந்த கிணத்து மேட்டியை வச்சுட்டு ஒவ்வொரு குழந்தையாக தூக்கி போடுறப்போ ஒரு குழந்தை மட்டும் என்னை விட்டுருமா, வாரிசுக்காக நான் இருக்கேன்டாது, காசிராஜன் மானாமர் அரசரோட பையன்டாவது நான் வாரிசாக இருக்கேன், அதையும் கேட்கல, எனக்கு பின்னா நீங்களாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி ஏழு குழந்தைய அந்த கிணத்துல தூக்கி போடுறா. அர்ச்சுனாபுரம்ன்ற ஊர் அது. அப்படியே இவளும் இறந்துடுறா. அப்படியே வேடன் முடிச்சுட்டு வந்து எங்கம்மான்னு கேட்குறப்ப அதுட்டு மூலி மூலி அலங்காரி தன்னுடைய நல்ல தம்பி மனைவிட்டு கேட்கும்போது அது இல்லாத மாதிரி நடிக்க அவங்களா போயிட்டாங்க. பணிப்பெண்ட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வேகமாக வந்து கேட்டுட்டு பார்க்குறா, ஏழு குழந்தைகளும் இறக்குறா. அதே நேரத்தில் காசிராஜன் மானாமதுரையிலேருந்து வர்றாரு. இப்படி ஆயிடுச்சே, வம்சத்தவே கொண்டுட்டாளேன்னு சொல்லிட்டு நல்ல தம்பி தான் மனைவி மீது கோபம் கொண்டு மூலி அலங்காரியுடைய வம்சத்தை அழிக்கணும்னு சொல்லி உங்கள் தம்பிக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லி மூலி அலங்கார்கிட்ட சொல்கிறான். உடனே சரி ரொம்ப சந்தோஷமாக வர சொல்லுங்க, சொந்தங்களாம் வர சொல்லி இந்த அரண்மனையில் தங்குங்க, அரண்மனை மாதிரியே ஒன்று செட் பண்ணி இதில் தங்குங்க, எங்கள் சொந்தங்களாம் இங்கே தங்கட்டும் சொல்லி மூலி அலங்காருடைய சொந்தங்கள்லாம் ஒரு இடத்துல அரண்மனையில் ஒன்றா கூடி இருக்கும்போது அந்த அரண்மனையை இடித்து விட்டு எல்லாரையும் கொண்டு முடிக்கிறார். ஏன்னா என்னுடைய தங்கச்சி இப்படி செஞ்சிட்டாலே அப்படின்னு சொல்லி ஏழு குழந்தையோட கொண்டுட்டாளேன்னு சொல்லி நல்ல தம்பி அந்த வம்சத்தவே மூலி அலங்காரி வம்சத்தை அழிச்சிட்டு இதுக்கு அடுத்து கொஞ்ச நாள் அவர் இறந்துறாரு. இப்பயும் போனீங்கன்னா வத்ரா பக்கத்தில் அந்த அர்ச்சனாபுரத்தில் நல்லதங்காளுக்கு ஒரு சிலை வச்சு அழகா ஏழு குழந்தைகள் ஒரே கல்லில் வடிவமைச்சு இன்னும் அந்த ஊரில் கும்பிட்டுக்கிட்டு வராங்க. குடும்ப சண்டை இருக்கவங்க இன்னும் போய் இந்த நல்லதங்காலை வழிபடும் போது அவ்வளோ ஒரு புண்ணியமும் சந்தோஷம் கிடைக்குது. பக்கத்திலே நல்ல தம்பிக்கு அழகான ஒரு அண்ணனுக்கும் அங்கேயும் ஒரு சிலை இருக்குது. ஆனால் இன்னமும் நிறையா பேர் குடும்ப ஒற்றுமை வேணும், பாசம் வேணும், அண்ணன் தங்கச்சி பாசமெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போய் வழிபடுறாங்க. அதனால் கற்பனை கதைகளை விட நடந்த கதைகள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு அற்புதமான கதை. இது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு உண்மை கதை உண்டு. அதை நம்ம அடிக்கடி பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம்.